எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பெண்களுக்கே உண்டான தனி பதிவு அப்படின்னே சொல்லலாம். நாளைய தினம் நமக்கு அன்னை பராசக்தி தேவி தாயார்னுடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தாயார் அவதரித்த திருநாளாம் இந்த வாசவி ஜெயந்தி நாளினுடைய சிறப்புகளை பற்றியும், பெண்கள் எந்த மாதிரியான வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளும் பொழுது கேட்டது கேட்டபடி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பராசக்தி தேவி தாயாருடைய அம்சமான அன்னை வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தாயார் கலியுகத்தில் அவதரித்த நாளை தான் வாசவி ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். சக்தி தேவியினுடைய மறு உருவம் தான் வாசவி. இப்படி இந்த வாசவி தேவியை கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற பெயராலே அழைப்பாங்க. ஆந்திராவில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இந்த அம்பாளை குழந்தையாக பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தம்பதியினர் வரமா பெற்றதன் பலனா அம்பாள் பெண் குழந்தையா பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி அந்த குழந்தைக்கு வாசவி தேவி அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டப்பட்டதாகவும் இந்த வாசவி தேவி தாயார் ஒரு சிறந்த சிவபக்தியாகவும் இருந்ததா சொல்லப்படுது. மிகுதியான அழகோடு தோற்றம் தரக்கூடிய தாயார் சிவனை அனுதினமும் வழிபாடு செய்து சிவனையே கரம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு வருவாங்க. இப்படி ஒரு நாள் இந்த பெண்ணை பார்க்கக்கூடிய வேற்று நாட்டினுடைய அரசன் இந்த பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் வாசவி தேவி தாயார் அதுக்கு முற்றிலுமே மறுத்துருவாங்க. ஏன்னா தான் ஒரு சிறந்த சிவபக்தையாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் சிவனையே திருமணம் செய்யணும் அப்படிங்கிறதால வேறு யாரையுமே நான் கரம் பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அக்னிகுண்டத்தில் இறங்கி தன்னுடைய உயிரையும் மாய்த்து கொள்வாங்க. அதுக்கப்புறமா சிவலோகத்தை அடைந்து எம்பெருமானை கரம் பிடித்ததாகவும் புராண கதைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனாலேயே அம்பாளை கன்னிகா பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லி அழைத்து வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது வழக்கமாக இருந்தது. ஏன்னா வாசவி நெருப்புல இறங்கி உயிரை விடும் பொழுது கன்னி பெண்ணாக உயிரை விட்டாங்க அப்படிங்கிறதாலையும் ஆந்திர மாநிலத்தை இன்றளவும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாசவி ஜெயந்தி விழாவானது ரொம்பவுமே பிரசித்தியான முறையில் கொண்டாடப்படுது. அன்னை கன்னிகா பரமேஸ்வரி தாயை நினைத்து வீட்டில் பெண்கள் ஒரு சில குறிப்பிட்ட வழிமுறைகளை கடைபிடித்தாலே கண்டிப்பாக கேட்டதுக்கும் மேலான பலன்கள் கிடைப்பதா நம்பப்படுது. என்ன மாதிரியான விஷயங்களை பெண்கள் நாளைய தினம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அம்மனுடைய படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அம்மனுடைய படத்தை முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு மஞ்சள் கிழங்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்க விரலி மஞ்சளோ குண்டு மஞ்சளோ ஏதோ ஒரு மஞ்சள் கிழங்கு எடுத்து நீங்கள் புதுசாக வாங்கி தான் பயன்படுத்தணும். அதை நீங்கள் மஞ்சள் நூலில் கட்டி நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவ படத்திற்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு இது நாள் வரைக்குமே தடைப்பட்டு வந்த காரியங்கள், நம்ம எண்ணிய எண்ணங்கள் ஈடேறாமல் நமக்கு ஏற்பட்ட மனசுமைகள், இது அனைத்துமே தீர்வதற்குண்டான யோகம் பிறப்பதாக நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளின் பொழுது பெண்கள் விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக விரதம் கடைபிடிக்கலாம். விரதம் கடைபிடிக்கும் பொழுது கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய திருவுருவப்படம், அம்மனுடைய திருவுருவப்படத்தை முழுவதுமே சுத்தப்படுத்தி நான் சொன்ன முறையில் மஞ்சள் கிழங்கொன்னை கண்டிப்பாக நீங்கள் கட்டி விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. விளக்கேற்றும் பொழுது உங்களுடைய விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் விளக்கேற்றினதுக்கு அப்புறமா கண்டிப்பாக ஒரு டம்ளரில் முதல் விஷயமா நீங்கள் நீர் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பானகம் தயாரிப்பது, நீர்மோர் தயாரிப்பது இது எல்லாமே செய்துக்கலாம். இப்படி நம்ம நாள் முழுவதுமே விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது கன்னிகா பரமேஸ்வரி தாயாரை மனதார வேண்டி என்னுடைய பிரச்சனைகள் தீரணும், இந்த பிரச்சனைகளுக்கு காரணமாய் அமையக்கூடிய எல்லா விதமான துஷ்ட சக்தியினுடைய தாக்கமும் வெளியேற்றப்படணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கன்னி பெண்களும் இந்த குறித்த நாளின் பொழுது விரதமிருந்து வழிபட்டாலே கண்டிப்பாக திருமணம் கைகூடுவதற்குண்டான அருள் கிடைக்கும். இப்படி இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது இப்போ ஏதாவது ஒரு காரணங்களால் ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண் சாபத்தால் முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். அப்படி இந்த பெண் சாபம் நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த வாசவி ஜெயந்தி நாளின் பொழுது அன்னையை மனதில் நினைத்து வழிபட்டாலே கட்டாயமாக எல்லா விதமான சாபங்களிலிருந்தும் விடுபடுவதற்குண்டான புண்ணிய வாய்ப்பானது பெருகும். எல்லா நேரங்கள்லையுமே நமக்கு வீட்டில் தொடர் கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய இப்போ நான் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். சரி, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புதுசாக ஒரு மஞ்சள் பாக்கெட் வாங்கிக்கோங்க. அதாவது பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி, இல்லைனாக்கா நீங்கள் திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி பூஜை ஸ்டோரில் கேட்டாலும் தருவாங்க. இல்லை கஸ்தூரி மஞ்சள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதை வைத்தும் பரிகாரம் செய்யலாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நீங்கள் கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள் இல்லைனா திருமஞ்சனம் எது கிடைக்குதோ அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு அது கூட நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். சேர்த்து என்ன செய்யணும் அப்படின்னுங்கிறதையும் நான் பின்னாடி சொல்கிறேன். முதல் விஷயமா பார்த்தீங்க அப்படின்னாக்க, நீங்கள் மஞ்சள் பொடியை எடுத்ததுக்கப்புறமா அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த குறித்த பரிகாரத்தை நாளைய தினம் வரக்கூடிய குளிகை நேரத்தில் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை குளிகை நேரம், ஏன்னா நாளைக்கு குளிகை பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் 5:45 7:15 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் செய்ய முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக செய்துக்கலாம். ஒருவேளை இந்த நேரம் ஒத்து வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது ராகு கால நேரம், யமகண்டம் இதை தவிர்த்து கொண்டு ஒன்று காலை நேரத்துலையும் இல்லை மாலை நேரம் விஷ்ணு முகூர்த்தத்துலையும் நீங்கள் இந்த வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் மஞ்சள் எடுத்ததுக்கப்புறமா அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் பன்னீரையும் சேர்த்து குழைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த மஞ்சள் கலவையை நீங்கள் 3 பாகங்களாக பிரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். முதல் பாகம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வீட்டினுடைய நிலைவாசல் கதவு இருக்கு இல்லைங்களா, நிலைவாசல்லையும் நிலைவாசல் கதவுலையும் நீங்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். நிலைவாசலுக்கு மஞ்சள் பூசி குங்குமத்தால் பொட்டிடணும். நிலைவாசல் கதவுக்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்கணும். இதுக்காக முதல் பாகத்தை பயன்படுத்துங்க. இரண்டாவது பாகத்தை பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய மாங்கல்ய சரடலை தடவுவது அப்படிங்கிறத செய்யணும். நாளைய தினம் கண்டிப்பாக இந்த ஒரு குறித்த விஷயத்தை மேற்கொள்ளும் பொழுது கணவர் தீர்க்க ஆயுளோடு வாழ்வதற்குண்டான வாழ்வும், இப்போ நம்ம வீடுகளில் குடும்ப சிக்கல்கள் இருக்குது, அடிக்கடி கணவன் மனைவியிடையே பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அது அனைத்துமே தீர்வதற்குண்டான நல்ல யோகங்களும் பிறக்கும். அதனால் இரண்டாவது பாகத்தை இப்படி பயன்படுத்துங்க. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பணப்பெட்டிக்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டினுடைய பீரோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீரோவுக்கும் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இதை தாண்டி வீட்டு பூஜை அறையில் சில்லறை நாணயங்கள் வைத்திருக்கக்கூடிய கிண்ணத்திற்கும் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் எங்கெல்லாம் வைப்பீங்களோ, நீங்கள் பர்ஸு வைக்கக்கூடிய இடத்துலையோ, இல்லை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ, தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துலையோ, இல்லை பூஜை அறையில் சில்லறை நாணயங்கள் வைக்கக்கூடிய கிண்ணத்தில், இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள் எங்கெல்லாம் நீங்கள் வைத்திருக்கிறீங்களோ அந்த இடங்களில் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறது நாளை தினமான வாசவி ஜெயந்தி நாளின் பொழுது மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய பணம் சார்ந்த கஷ்டங்கள் தீர்வதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். முழுவதுமே பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க கூடுமான வரைக்கும். இப்போ நாளைய தினமே எல்லா மஞ்சளையுமே நீங்கள் பயன்படுத்த முடியல அப்படின்னு சொன்னால் கூட வைத்திருந்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நாளைய தினம் கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அட்டகாசமான பலன்கள் அனைத்தையுமே அள்ளி அள்ளி தரக்கூடிய அற்புத திருநாளாம் இந்த வாசவி ஜெயந்தி நாளின் பொழுது இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் மஞ்சள் கிழங்கை வந்து அன்னைக்காக சாற்றி வழிபட்டு அதை தொடர்ந்து மஞ்சளை கொண்டு இப்போ நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்தையுமே செய்தீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி குளிகை நேரத்தில் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக குளிகை நேரத்தில் செய்துக்கலாம். வீட்டு வாசலை சுத்தப்படுத்தும் பொழுதே அந்த குளிகை நேரமும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதால கண்டிப்பாக அந்த முறையில் நீங்கள் நிலைவாசலுக்கு பொட்டிடுவது அப்படிங்கிறதும் செய்துக்கலாம். தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கடைபிடித்து கொள்ளலாம். ஒருவேளை நேரம் ஒத்து வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது விஷ்ணு முகூர்த்த நேரத்திலையோ இல்லை தொடர்ந்து நீங்கள் ராகு காலம் யமகண்டம் இல்லாத மாதிரி பார்த்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நாளைய தினம் வாசவி ஜெயந்தி நாளின் பொழுது எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளணும், எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க மஞ்சள் எப்படி நமக்கு துணை புரியும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து எல்லா விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.